தினமும் பலாக்கொட்டை சாப்பிட்டால் உங்கள் உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குமாம் தெரியுமா? முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழத்தை பல வழிகளில் உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இதில் நார்ச்சத்து, புரதம், வைட்டமின் ஏ, மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் சி மற்றும் பிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. நீரிழிவு நோயாளிகளுக்கும் பலாப்பழம் நன்மை பயக்கும். அதன் குறைந்த கிளைசெமிக் குறியீடு இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்க உதவுகிறது. பலாப்பழத்தைப் போலவே பலாக்கொட்டைகளிலும் ஒப்பீட்டளவில் ஆரோக்கியமானவை என்பது பலரும் அறியாதது. இந்த கொட்டைகளில் தியாமின் மற்றும் ரிபோஃப்ளேவின் ஏராளமாக உள்ளன. இது உணவை ஆற்றலாக மாற்ற உதவுகிறது மற்றும் உங்கள் கண்கள், தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. கூடுதலாக இந்த கொட்டைகளில் துத்தநாகம், இரும்பு, கால்சியம், தாமிரம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் நிறைந்துள்ளது. பலாப்பழ கொட்டைகளின் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பாக்டீரியா மாசுபாட்டை குறைக்கவும் உணவு மூலம் பரவும் நோய்களின் வளர்ச்சியையும் குறைக்க உதவும். பலாப்பழ விதைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பல்வேறு வழிகளில்.